அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பெண்ணிய இயக்கத்தில் மைல்கல்லாக அமைந்த செனகா பால்ஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? பெண்ணிய இயக்கத்தில் மைல்கல்லாக அமைந்த செனகா பால்ஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Paris, option B New York, option C London, option D Sydney. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி நியூயார்க். நியூயார்க்ல தான் இந்த பெண்ணிய இயக்கத்திற்காக நடத்தப்பட்ட செனகா பால்ஸ் அப்படின்ற மாநாடு வந்து நடந்திருக்கு. எப்போ அப்படின்னா ஜூலைல வந்து 19, 20ஆம் தேதியில அந்த ரெண்டு நாள்ல நடத்திருக்காங்க. 1848ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு மாநாடு தான் இந்த செனகா பால்ஸ் அப்படின்ற மாநாடு. அது எங்கன்னு பாருங்க, நியூயார்க்னு இருக்கு. நியூயார்க்ல நடைபெற்ற ஒரு மாநாடு. அதனால இந்த வினாவிற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி நியூயார்க் தான். நன்றி.